வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty eighth May post market போட்டு பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து ஹைலி வலாட்டைல் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே வந்து ரேஞ்ச் பவுண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நாளைக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி மந்த்லி எக்ஸ்பிரி எப்படி இருக்கும், லாஸ்ட்டு ஃபோர் எக்ஸ்பிரி எப்படி இருந்துச்சு, நாளைக்கு வந்து Nifty, Bank Nifty, mid cap Nifty, Fin Nifty, Nifty next fifty, so five expiry இருக்குது. எப்படி இருக்கும், அதனுடைய OpenInterest, இந்த ஃபைவ் OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, முக்கியமான நியூஸு. அதுக்கப்புறமா வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு கிரே மார்க்கெட்டில் ரேட்டு எங்கேயோ போயிட்டு இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது இன்றைக்கி வந்து நிறைய பேர் எனக்கு வந்து இந்த NSE ஸ்டாக்கை பற்றி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஓகே, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய Arjun Pangu Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுடைய டைம் லைனில் வரும். ஓகேங்களா? ஓ, Arjun ஏதோ சொல்ல வர அப்படி அது என்னன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோ இந்த மாதிரி ShareMarket டில் இருக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னுடைய வீடியோ வந்து ரெஃபர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட், இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு வந்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market ஒரு லாங் வீக்கெண்டுக்கு அப்புறம் ஓப்பன் ஆச்சு. அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. அது வந்து நமக்கு ஆஸ் யூஸ்வல் தெரிஞ்சது தான். ஏன்னா டவ் ஃபியூச்சர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இருந்துச்சு. அதாவது டேரிஃப் ட்ரம்ப் என்ன பண்ணார் லாஸ்ட் வீக்கு, அதாவது தேர்ஸ்டே நினைக்கிறேன், யூரோப்பியன் யூனியனுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்த நாளே வந்து அந்த பில்ட்டி அடித்தார். ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் வரையும் இந்த டேரிஃப் வந்து நான் வந்து பாஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அதனுடைய ஹோப்பு தான் வந்து எஸ்டர்டே வந்து Market வந்து யூஎஸ் Market நல்ல ஒரு ரேலியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எஸ்டர்டே வந்து யூஎஸ்ல வந்து சம் ஈவெண்ட் வந்துருக்குது. அதாவது என்ன ஈவெண்ட் வந்துச்சு அப்படின்னா கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வந்துச்சு. அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்துருக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்டு, டேரிஃப் ட்ரம்ப்போடைய நியூஸு இதெல்லாமே வந்து யூஎஸ் Market வந்து ஹைலி தான் க்ளோஸ் ஆயிருக்குது. One point eight percent Dow வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index two point five percent, S and P five hundred almost two percent ஹையில் க்ளோஸ் இருக்குது. எஸ்டர்டே வந்து டெஸ்லா ஷேர்ஸ் வந்து செவன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்னடா ரீசன் ஏழு பர்சன்ட் ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எலான் மஸ்க் வந்து பாலிடிக்ஸ்ல இருந்து அவருடைய பிஸ்னஸ் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பிஸ்னஸுக்கு வந்துட்டாராம். பாலிடிக்ஸில் வந்து அதிகமாக நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துருக்குது. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் வந்து டெஸ்லா வந்து செவன் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இன்னைக்கு ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஃப்ளாட்டாக இருந்துச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ் ஹாஃப் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Twenty four thousand eight hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு seven hundred fifty eight hundred. So ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. அதே மாதிரி bank Nifty fifty five thousand three hundred upside ஒரு நூற்றம்பது பாயிண்ட், டவுன் சைடு நூற்றம்பது பாயிண்ட், இப்படியே தான் வந்து பேங்க் Nifty வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. பார்க்கலாம் நாளைக்கு என்ன ஆகுதுன்னு. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex two hundred thirty nine points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point two nine percent eighty one thousand three hundred டுவெல்ல settle ஆயிருக்குது. Nifty seventy three points twenty four thousand seven hundred fifty டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது எஃப்எம்சிஜி இன்னைக்கு வந்து top loser one point five percent down ஆயிருக்குது. அதாவது ஐடிசி, அதனுடைய எதனால் ஐடிசி இறங்குச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்புறம். மற்றபடி வந்து metal, pharma half percent around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்குது consumer durables, P S U bank and media index half percent to one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் ஒரு பெரிய லெவலில் இல்லை, அதாவது Market ரேஞ்ச் பவுண்டில் இருந்ததுனால வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் எயிட்டீனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது த்ரீ பர்சன்ட் நியர்லி வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் டவுன் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து நல்ல வொலாட்டிலிட்டி இருந்துச்சு, ஆப்ஷன் ப்ரீமியம் எல்லாமே வந்து ஹெவியாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து Market வந்து ரேஞ்சில் இருந்ததுனால ஆப்ஷன் ப்ரீமியம் எல்லாமே வந்து மெல்ட் ஆயிருக்குது. நாளைக்கும் ஆப்ஷன் ப்ரீமியம் மெல்ட் ஆகுமா இல்லை ஸ்பைக் ஆகுமாங்கிறது நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய ஐஐபி டேட்டா வந்துருக்குது. Eight month low I I P data வந்துருக்குது, two point seven percent April month இது. அதுக்கடுத்து வந்து இந்த ஜூன் மாதம் ஆல்மோஸ்ட் எயிட் தௌசண்ட் க்ரோருக்கு ஐபிஓ வரப்போகுது. அது மெயினாக வந்து என்எஸ்டிஎல், அது வந்து த்ரீ தௌசண்ட் க்ரோர் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து Lotus developer realty eight hundred crore, travel food services அவங்க two thousand crore fund raise பண்ண போகிறாங்க. Lakshmi India finance two hundred crore, Indo Gulf crop science அவங்க வந்து த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர். ஸோ இந்த ஜூன் மாதம் வந்து நிறைய ஐபிஓ வருது. நல்ல ஐபிஓவாக இருந்துச்சு அப்படின்னா நானே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ரெண்டு மூணு ஐபிஓ வந்துச்சு, பட் அது வந்து அவ்வளோ வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ நல்ல ஐபிஓ வருது அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக என்னுடைய வீடியோவில் வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன் நான். ஓகே, இன்னைக்கு வந்து ஐடிசி வந்து three point five percent down ஆயிருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ கம்பெனி, அதாவது பிஏடின்னு சொல்லுவாங்க, பேட்டு. இந்த கம்பெனி வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தி ரெண்டு கோடி ஷேர்ஸ் வந்து பிளாக் டீல் பண்ணிக்கிறாங்க. அதாவது two point five seven percent stake வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து லாஸ்ட் இயரும் வந்து பதிமூ சாரி பதினாறாயிரம் கோடி அரௌண்ட் வந்து அவங்க ஸ்டேக் வந்து செல் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு வந்து almost two point five seven க்ரோருக்கு வந்து ஷேர்ஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதனுடைய வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எஃப்ஐஸ் டேட்டாவில் அது வந்து இம்பேக்ட் ஆகும், பார்க்கலாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு. அதுக்கடுத்து வந்து எல்ஐசி. இந்த எல்ஐசி பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து எயிட் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் இருக்குது. என்னடா அப்படியே அப்படியே ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை எஸ்டர்டே கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டில் ஒன்றும் பெரிய சொல்லிக்கிற அளவுலாம் கொடுக்கல, மிக்சடு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. எயிட் பர்சன்ட் ஏறினதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய மேஜர் ஸ்டேக் வந்து எல்ஐசி கிட்ட தான் இருக்குது. இப்போ எல்ஐசி வந்து எயிட் பர்சன்ட் ஏறினதுக்கு ரீசன் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இப்போ வந்து லிஸ்டிங் வரப்போகிறாங்க. அதாவது SEBI யோடைய சேர்பர்சன் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லையும் சொல்லியிருக்கிறாரு, என்ஓசி சர்டிஃபிகேட் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து லிஸ்டிங்க்கு நாங்கள் வந்து அப்ரூவ் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ஐபிஓக்கு அப்ளை பண்ணாங்க. சம் கேசஸ் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து கோ லொக்கேஷன் கேசஸ் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர் அரௌண்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ணாங்க நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. ஸோ இப்போ வந்து இந்த ஆல்மோஸ்ட் நியர்பை ஐபிஓக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணி SEBI வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஐபிஓக்கு வந்துடுவாங்க. இந்த ஐபிஓ பொறுத்தவரையும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ரீசெண்டானா ஃபிஃப்டீன் டேஸ் பேக் என்னுடைய ஃப்ரெண்டுங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ஷேர்ஸ் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் நான் வாங்கி கொடுத்தேன். நாலஞ்சு லாட் வாங்கி கொடுத்தேன். அதனுடைய ரேட்டு வந்து ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். இன்னும் நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து லாட் அவைலபிள் இல்லை, ஷேர்ஸ் அவைலபிள் இல்லை. இப்போ லாஸ்ட் வீக்குன்னு கேட்டாங்க. லாஸ்ட் வீக் வந்து ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னாங்க, டூ டூ தௌசண்ட் இருக்குதுன்னாங்க. இன்றைக்கி தான் வந்து அவைலபிள் இருந்துச்சு two thousand two hundred fifty rupees. National stock exchange இப்போ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வாங்கி கொடுத்த ஷேர்ஸு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, அதாவது கிரே Market ப்ரைஸில். ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ப்ரீமியத்தில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அவைலபிள் இருக்குது, வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னாச்சு. ஸோ இந்த நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இப்போ தான் ரீசெண்டாக வந்து போனஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் ஒன் is to six நினைக்கிறேன் போனஸ் கொடுத்தாங்க. ஒரு ஷேருக்கு ஆறு ஷேராக வந்து பிரிஞ்சிச்சு. இப்போ வந்து அகைன் வந்து ஏறிட்டு இருக்குது. இந்த national stock exchange, Bombay stock exchange இந்த ரெண்டு Share ப்ரைஸும் இப்படி ஏறிட்டு இருக்குது அப்படின்னா நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ப்ரைஸுக்கு வந்து கம்பேரிசன் பண்ணணும் அப்படின்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ரேட் வந்து வெரி வெரி எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு பார்க்கலாம். இவங்க வந்து ஐபிஓ வரும்போது நியர்லி வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அரௌண்டு வந்துட்டாங்க அப்படின்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் வந்து இமீடியட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு நிறையா ப்ரோக்கர்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது அன்லிஸ்டட் ஷேர்ஸு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் ப்ரோக்கரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஓகே, அதுக்கடுத்து வந்து என்எஸ்டிஎல். இந்த என்எஸ்டிஎலும் வந்து கேப்பாரற்று இருந்துச்சு. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவாய்க்குள்ளே தான் ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்தாகவே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதனுடைய ஷேர்ஸோடைய ரேட் என்னன்னு கேட்டால் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூத்தம்பதுங்கிறாங்க. அவங்க வந்து இப்போ June first week or second வீக்கில் ஐபிஓ வர போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்குறதா இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் புரோக்கரை மட்டும் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் நான் வாங்கி தரேன் அப்படின்ட்டு நீங்கள் அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் நேமுக்கு யாருக்காவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஓகே, அவ்வளோதான், உங்கள் ஃபண்டு போனது போனது தான், ஷேர்ஸ் வராது, ஒன்றும் வராது. அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து பை பண்ணுங்கள். ஓகே, அதுக்கடுத்தா வந்து பார்க்கும்போது யூஎஸோடைய ten year bond yield four point four ஃபைவ்ல இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் நைன்டி நைனில் இருக்குது. Brent crude sixty four dollar nearly இருக்குது per barrel. Bitcoin one lakh nine thousand வந்துருக்குது. ரீசெண்டாக வந்து one lakh eleven thousand around போனது. கோல்டு வந்து ஒன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. Three thousand three hundred dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்முக்கு, அதான் நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது. இந்த எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் அவங்க எந்த மாதிரியான ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க? அகைன் வந்து ஜெரோம் பவுல் வந்து இல்லை நாங்களாம் ரேட்லாம் கட் பண்ண மாட்டோங்க, டேரிஃப் ட்ரம்ப் என்னமோ சொல்லிட்டு போகிறாரு, அவர் சொல்கிறதுக்காக நான் வந்து ரேட் கட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா Market கொஞ்சம் ரியாக்ஷன் இருக்கும். இல்லை நாங்கள் வந்து ரேட் கட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் இன்னும் ஒரு கப்புள் ஆஃப் மந்த்தில் அப்படின்னு ஏதாவது ஒரு ஹாக்கி கமெண்ட் மாதிரி ஏதாவது ப்ரொஜெக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னா லைக் Market ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணும். பார்க்கலாம் அவங்க வந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் எந்த மாதிரியான ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க, அதை வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ரைட்டு, இதான் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். Twenty eight May. Yes, update ஆயிடுச்சு. F I Is four thousand six hundred sixty two க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு seven thousand nine hundred crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. இது வந்து மொத்தமாக வந்து ஐடிசியோடைய பிளாக் டீல் தான். நம்ம முன்னே சொன்னோம் பார்த்தீங்களா, பதிமூணாயிரத்தி முந்நூற்றம்பது நானூற்றம்பது கோடி அரௌண்ட் வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. அதனுடைய இம்பேக்ட் தான். ஓகேங்களா? ஸோ ரியல் பிக்சர் இன்னைக்கு பார்க்க முடியாது. ரைட், இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் ஃபோர் எக்ஸ்பிரி, அதாவது நமக்கு வந்து வீக்லி எக்ஸ்பிரி எல்லாம் பேங்க் Nifty மிட் கேப் Nifty லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து எப்போ பேன் பண்ணாங்க அப்படின்னா டிசம்பர் எண்டோட பேன் பண்ணாங்க. ஜனவரிலேருந்து மந்த்லி எக்ஸ்பிரியாக வந்துச்சு. Nifty மட்டும்தான் வந்து வீக்லி எக்ஸ்பிரி. ஸோ இந்த மந்த்லி எக்ஸ்பிரி பண்ணது last January January February March and April, இந்த ஃபோர் மந்த்தாகவே வந்து மந்த்லி எக்ஸ்பிரியில் வந்து Nifty எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் கிடையாது. ரேஞ்ச் பவுண்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்டும் கிடையாது. ஓகேங்களா?
ஸோ இந்த நாலு மாதம் Market ரேஞ்சில் தான் இருந்துச்சு, நாளைக்கு ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு Market எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாலு மாதம் எப்படி இருந்துச்சுங்கிறத உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து இண்டிகேட் பண்ணலை. அதாவது ஒரு நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை அப்படின்னா வயலண்ட் மூவ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இன்னைக்கு வந்து ப்ரீமியம் குறைஞ்சிருக்குது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து நியர்பை ஸ்ட்ரைக்கில் ஸ்லைட்லி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? பட் கிளியர் கன்ஃபர்மேஷன் நாளைக்கு, அதாவது Thursday morning eleven o'clock அரௌண்ட்லேயே தெரிஞ்சிடும் எப்படி Market வயலண்ட் மூவ்மெண்ட்டா அப்படின்னான்ட்டு. அட் the மணியோடைய premium less than seventy ருபீஸுக்கு வந்துருச்சு ஒரு eleven o'clock twelve o'clock அப்படின்னா Market இல் வயலண்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை eleven o'clock twelve o'clock வந்து அட் the மணியோட premium one hundred thirty rupees one hundred fifty rupees இருக்குது அப்படின்னா வயலண்ட் மூவ்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஹிண்ட்ஸ், இது வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. அட் the மணினா Nifty spot என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்குதோ அதனுடைய கால் அண்ட் புட்டு. ஓகேங்களா? ரெண்டையும் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான், அதே பல்லவி தான், நான் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பலை. Support twenty four thousand five hundred to four hundred தான். ஓகேங்களா? இன்ட்ராடேல என்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இண்டிகேட் பண்ணுதுங்கிறது டெக்னிக்கலாக பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது twenty four thousand eight hundred call and புட்டில் almost equal OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஓவராலாக வந்து பாருங்கள், call side twenty two crore around இருக்குது, put side fourteen point five crore இருக்குது. ஸோ ஹையர் லெவலில் கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது ஆஸ் ஆஃப் now. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty five thousand five hundred call and புட்டில் ஈக்குவலாக இருக்குது OpenInterest. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ஃபின் Nifty. ஃபின் Nifty யும் வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வராது அப்படிங்கிறது தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. அதாவது twenty six thousand four hundred call and புட்டில் ஈக்குவலாக இருக்குது open interest. Upside twenty six thousand five hundred காலில் OpenInterest ஹெவியாக இருக்குது. அதாவது இந்த லெவலுக்கு மேலே இப்போ வந்து twenty six thousand four hundred call and புட்டில் OpenInterest அதிகமாக இருக்குது அப்படின்னா twenty six thousand four hundred thirty or twenty six thousand four hundred fifty இந்த லெவலுக்கு மேலே ஸ்பாட் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த twenty four twenty six thousand four hundred call வந்து ரைட் பண்ணவங்களுக்கு ட்ரபுள் ஆகிடும். அவங்க வந்து அக்ரெசிவாக அதனுடைய பொசிஷனை வந்து ஸ்கொயர் அப் பண்ணாங்கன்னா ஃபர்தராக ரேலி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த OpenInterest எங்கெங்கெல்லாம் வந்து ஹெவியாக இருக்குதோ அந்தந்த OpenInterest ஸ்ட்ரைக்குக்கு மேலே ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கால் ரைட் பண்ணவங்களுக்கோ இல்லை புட் ரைட் பண்ணவங்களுக்கோ ட்ரபுள் ஆகிடும். அப்போ வந்து அக்ரெசிவாக வந்து அவங்க பொசிஷனை ஸ்கொயர் அப் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தர் மூவ்மெண்ட் வரும். அதனால கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்காங்க.
Mid cap Nifty twelve thousand six hundred call and புட்டில் ஈக்குவலாக இருக்குது. ஸோ எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்டும் வராது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது as of now. Nifty next fifty அது பார்க்க தேவையில்லை, ஒன்றும் அவ்வளோ வாலட்டிலிட்டி கிடையாது. அது சாரி வாலட்டிலிட்டிங்கிற பாரு, அதனோட வால்யூம் கிடையாது. ஓகே, இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதே லெவல் தான், fifty five thousand five hundred and fifty, then fifty five thousand two hundred and fifty. So இதுக்குள்ளே தான் இருக்குது. Suppose five hundred fifty or six ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஒரு six hundred fifty to seven hundred போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand two hundred and fifty அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா one hundred to fifty five thousand வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand eight hundred fifty, அதுக்கப்புறமா வந்து twenty four thousand nine hundred around. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand seven hundred around. So இந்த செவன் ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் twenty four thousand six hundred வரையும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கலாம். நியூ எக்ஸ்பிரி, அதாவது ஜூன் எக்ஸ்பிரி வந்து ஃப்ரைடே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து இதனுடைய ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடும் இல்லை அப்படின்னா twenty four thousand five hundred, இந்த ரெண்டு லெவலையும் வந்து பிரேக் பண்ணிட்டு ஏதாவது ஒரு லெவலுக்கு மேலே போகிறதுக்கோ டவுன் சைடு ஆகிறதுக்கோ இருக்குது. ஜூன் மந்த்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் அது என்னங்கிறது. நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.